Hello friends, welcome to my channel Azhagudevineelan. First of all எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் விஷ். இன்றைக்கி எங்கள் வீட்டு முத்தத்தில் போட்டிருந்த இந்த மிக்கி மவுஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு பாசி பயிறு பொன் சாம்பாரும் அதோட இட்லியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன்னா,
மட்டனில் கட்டைக்கால் எடுத்திருந்தோம். கட்டைக்கால்னா பன்றி இறைச்சி தான். நாங்கள் இதை எப்போவுமே கட்டைக்கால்னு தான் சொல்லுறோம்.
உங்கள் ஊரில் இதோட பேர் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் இருக்கிற வார் எல்லாத்தையும் கட் பண்ணி வேஸ்ட்டில் போட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் ஆயிடுச்சு. ஆனால் இதை குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. தாளிப்புக்கு தேவையான ஆயில் விட்டுட்டு ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த மட்டனை எடுத்து போட்டு நல்லா புரட்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதோட கல்லுப்பும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்லா தண்ணி ஊறும். தண்ணி எல்லாமே நல்லா வத்துனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் என்னெல்லாம் மசாலா ஆட் பண்ணியிருந்தேன்னா, மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் கறி மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லா மசாலாவையும் போட்டு நல்லா புரட்டி விட்டுட்டு இருக்கணும். கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு இதை புரட்டி விட்டுட்டே இருக்கணும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி புரட்டி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறமா கலர்லாம் நல்ல டார்க் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கி வச்சுக்கலாம். லஞ்சுக்கு ரசமும் அதோட மட்டன் வறுவலும் வச்சு சூப்பராக லஞ்சு முடிச்சாச்சு.
Thanks for வாட்சிங்.